ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, சில நிமிடங்கள் நான் பேசுவதை பொறுமையாக கேள். தள்ளிவிட்டு போய்விடாதே. நடப்பது முழுமையாக உனக்கு தெரியாமல் போய்விடும். என் அன்பு குழந்தையே, அந்த காரியத்தையும் பாதியில் விட்டு போனால் அது முழுமையடையாது என்பது உனக்கு தெரியும் அல்லவா? உன் அம்மாவின் வாக்கையும் முழுமையடைய வைத்து விட்டாய் என்றால் எல்லாவித பிரச்சனைகளில் இருந்தும் நீ உடனடியாக விடுவிக்கப்படுவாய். அதற்காகத்தான் சொல்கின்றேன், என் வாக்கை முழுமையாக கேள் என்று. பல பிரச்சனைகளில் சிக்கி தவித்தாலும் உன் மனதில் தெய்வத்தின் மீது இருக்கும் நம்பிக்கை குறையாமல் இருப்பதால் தான் தெய்வம் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நான் சொல்வதை கவனமாக கேட்டு உன்னை தேடி வருவது யார் என்று புரிந்து கொண்டு அவளிடம் இருந்து விலகி இருந்தால் உன் வாழ்க்கை காப்பாற்றப்படும். ஏனென்றால் பல நாட்களுக்கு முன்னால் உனக்கு சாபம் பெற்றுவிட்டு மண்ணை வாரி தூற்றிவிட்டு சென்றவள் மீண்டும் அவள் மாய வலையில் சிக்க வைக்க உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றாள். என் அன்பு குழந்தையே, வார்த்தைகளால் மாய வலை பின்னி அதற்குள் உன்னை சிக்க வைத்து அதிலிருந்து உன்னை வெளியே வராதபடி அவள் கவனமாக பார்த்து கொள்வாள். அவளின் வார்த்தையில் அத்தனை மயக்கங்கள் இருக்கிறது. யாராக இருந்தாலும் அவள் பேசும் வார்த்தைகளை கேட்டால் அப்படியே தன்னையும் மறந்து நின்று விடுவார்கள். எத்தனை சங்கடங்கள் இருந்தாலும் அவள் வார்த்தையால் அதை அத்தனையும் விட்டுவிட்டு மீண்டும் அவளை நம்பும் நம்பிக்கையை அவள் வார்த்தையில் கொடுப்பாள். உண்மையிலேயே அவள் ஒரு நம்பிக்கை துரோகி. ஆனால் நம்பிக்கையை கொடுக்கும் விதமாக நடித்து பேசுவாள். அவள் பேசும் இனிப்பான வார்த்தை எதிரே இருப்பவர்களை கவரும்படியாக இருக்கும். அந்த பொய்யான வார்த்தைகளை நம்பித்தான் அத்தனை பேரும் ஏமாந்து நிற்கிறார்கள். அதில் நீயும் ஒருத்தி. ஆனால் உன்னிடம் அவளின் வேலை சரியாக நடக்கவில்லை என்றதும் நீ அவளை புரிந்து கொண்டாய் என்றதும் உன்னிடத்தில் இருக்கும் வாழ்க்கையை பார்த்தும் பொறாமை எண்ணம் கொண்ட அவள் என்ன செய்தாள் தெரியுமா? அன்று உன் கண் மறைத்து நின்று அத்தனை சாபங்களை கொடுத்துவிட்டு மண்ணை வாரி தூற்றிவிட்டு உன் வீட்டு பக்கமே வரக்கூடாது என்று அவள் போனவள் என்று மீண்டும் திரும்பி வருகிறாள். காரணம், சாபம் விட்டுவிட்டு உன் வீட்டில் தண்ணீர் குடிக்க கூடாது என்பது அவளின் எண்ணம். இப்போது மீண்டும் அவள் வர காரணம் என்ன தெரியுமா? மாயவலை. மிகப்பெரிய மாய வலையை எடுத்துக்கொண்டு வருகிறாள். அதில் உன்னை சிக்க வைக்க அவளின் வார்த்தையால் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் உன்னை மாட்ட வைத்து பொய் வாழ்க்கை பொய் வழக்கை உன் மீது போட்டு உன்னை தலைகுனிய வைத்து நீ எங்கு நிற்கக்கூடாது என்று நினைக்கிறாயோ அந்த இடத்திற்கு உன்னை எடுத்துச் செல்ல அவள் அவளின் மாய வலையை எடுத்து வருகிறாள். புத்திசாலி குழந்தை என்று மீண்டும் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். முதலில் அவளின் வேலை உன்னிடம் பலிக்கவில்லை என்று இரண்டாவதாக உன்னை மாய வலையில் சிக்க வைக்க வரும் அவளை மீண்டும் ஏமாற்றத்தோடு திருப்பி அனுப்பி வைக்க வேண்டும் என்று தான் உன் அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன்.
நான் சொல்வதை புரிந்திருப்பாய் என்று நம்புகிறேன். அவள் வரும்போது அவளின் வார்த்தைகளை செவிகளில் கேட்காமல், அவள் கண்களை நீ பார்க்காமல், அவளை அப்படியே வெளியே அனுப்புவது புத்திசாலித்தனமாக நீ நடந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உன் வாழ்வு காப்பாற்றப்படும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.